ஃபைனலி விகாவுக்கு வந்து அவார்டு வந்தாச்சு. Favourite on screen pair award வந்து கொடுத்துருக்குறாங்க. எல் நிறைய பேர் வாங்கியிருக்காங்க, நிறைய பேர் நாமினேட் ஆகியிருக்காங்க அப்படின்னு இருந்தாலும் இவங்களோட அவார்டு கொடுக்குற ஃபோட்டோஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. செம்மையாக இருக்குங்க பார்க்குறதுக்கு, அவ்வளோ நல்லா இருக்குது. நம்ம எதிர்பார்த்த விஷயந்தான் இந்த அவார்டு வந்து கண்டிப்பாக இவங்களுக்கு தான் கிடைக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்துருந்தோம். அவ்வளோ ஓட்டு நிறைய பேர் போட்டிருந்தாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு மொபைல்லேருந்து ஒரு ஓட்டு தான் போட முடியும். நிறைய மொபைல் யூஸ் பண்ணி நிறைய நம்பர்ஸ் யூஸ் பண்ணி நிறைய ஓட்டு போட்டாங்க. கண்டிப்பாக இவங்க தான் வின் பண்ணியிருக்காங்க. நிறைய கேட்டகரியில் இவங்க நாமினேட் ஆகியிருந்தாங்க. ஆனால் on screen pair award மட்டும் வாங்கியிருக்காங்க. மற்ற அவார்டு அவங்க வாங்குறாங்களா என்னன்றது அது தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த அவார்டு இவங்க கையில் இருக்குது. அதை பார்க்கும்போது பயங்கர ஹாப்பியாக இருக்குங்க, நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. நம்ம வந்து நம்ம ரியோன்னு தான் நினைக்கிறேன், அது ரியோ அப்புறம் கூட யாரும் நிற்கிறாங்க, அவங்களோட நின்று ஃபோட்டோ அதாவது அவார்டு வாங்கியிருக்காங்க. on screen pair இவங்களை தவிர வேறு யாராலையும் வாங்க முடியாது அப்படிங்கிறதான் எல்லாருக்குமே வந்து தெரிஞ்ச வச்சு. அதனால் ஆனந்த விகடன்லேருந்துமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட விஜய் காவேரிக்கு on screen pair award கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு, சூப்பராக இருக்குல்ல. இன்னும் இண்டிவிஜுவலாக அவங்க அவார்டு வாங்கினா நல்லாயிருக்கும் அப்படின்றதான் என்னோட இது. லாஸ்ட் வீடியோவில் கூட நான் சொல்லியிருந்தேன், இண்டிவிஜுவலாக அவார்டு கிடைச்சா அது வந்து ரொம்பவே மனசுக்கு நிறைவாக இருக்கும். இதுவுமே அவங்களுக்கு வந்து சூப்பராக இருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அவார்டு கண்டிப்பாக வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறதுல ஒரு இது. ஆனால் இண்டிவிஜுவலாக வாங்கினா ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு தான். நிறைய அவார்டு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிகிட்டு இருக்காரு நம்மளோட சுவாமி. இப்போ தெலுங்குல ஜீ தெலுங்குல வந்து நடந்து பண்ணி அங்கே அவார்டு ஃபங்க்ஷன் போயிருந்தார். ஹீரோயினி வந்து அவார்டு வாங்கினாங்க. அவர் அவார்டு வாங்கின மாதிரி எனக்கு தெரில, வாங்கினாரா என்னன்னு சொல்லிட்டு அந்த வீடியோலாம் ஒன்றும் வரல. ஆனால் வந்து இந்த ஆனந்த விகடன் அவார்டு நம்ம எவ்வளோ பேர் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கு வந்து கண்டிப்பாக இந்த அவார்டு வந்து அவங்க கையில் இருக்கும்போது பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. லட்சுமி பிரியாவும் சரி சுவாமியும் சரி சூப்பராக செம்ம க்யூட்டாக அழகாக இருக்காங்க. என்ன மக்களை சொல்கிறீங்க? கண்டிப்பாக வந்து ஒரு லைக்கை போட்டு ஆமான்னு சொல்லுங்கள்.